ஒரு ஊரில் இருந்த ஒரு ஸ்தபதியை பற்றி இந்த அருமையான பார்ப்போம். இந்த ஹயக்கிரீவ மூர்த்தியை எப்படி குதிரை வடிவிலே நிவேதனம் ஏற்கும் சுவையான இறையிலே ஒரு ஊரில் இருந்த ஒரு ஸ்தபதி ஒருவன் பஞ்சலோக பிள்ளையார் விக்கிரகம் செய்யும் ஒரு காரியத்தை செய்து கொண்டிருந்தான். அதன் பொறுத்து தகுந்த அச்சு தயாரித்து அதன் மேல் உலோக கலவையை ஊற்றினான். ஆச்சரியமாக அது 4 கரங்களுடன் கூடிய குதிரை வடிவம் கொண்ட பஞ்சலோக விக்கிரகமாக மாறியது. அன்றே ஹயகிரீவமூர்த்தி அவனது கனவிலே தோன்றி இந்த விக்கிரகத்தை அவனை தேடி வரும் ஒரு துறவியிடம் நீ கொடுப்பா. எப்படி சொன்ன ஒரு அசரீரி இறைவன் கனவிலே தோன்றி, அப்பா தபதி, உன்னை தேடி ஒரு துறவி வருவான், அவங்கிட்ட இந்த விக்கிரகத்தை நீ கொடுத்துரு அப்படின்னு கூறிட்டு அந்த இறைவன் மறைந்து விட்டார். மேலும் அதே ஹயகிரீவமூர்த்தி வாதிராஜனுடைய கனவுல போனார். அந்த பஞ்சலோக ஹயகிரீவன் விக்கிரத்தை, வாதிராஜா, நீ ஒரு பஞ்சலோக விக்கிரகம் இன்னார்கிட்ட இருக்குது, அதை போய் நீ வாங்கிட்டு அதை பெற்று தினமும் நல்லா ஆராதனை செஞ்சுட்டு வாயேன் அப்படின்னு சொல்லிட்டார். வாதிராஜருக்கு ஒன்றும் புரியல. ஆனால் பகவான் சொன்னாதச்சே, கனவில் வந்ததெல்லாம் மகான்களுக்கு நேரடியாக சொன்னது மாதிரி இருக்குமே, நமக்கு கனவு, அவர்கள் உறக்கம் கொள்வதே இல்லை. சதா சர்வகாலம் இறைபக்தியிலே இருந்தார். இந்த விக்கிரகம் தான் இன்னைக்கும் சோதை மடத்திலே பூஜையில் இருக்கின்றது. நீங்கள் எல்லோரும் தரிசிக்க வேண்டிய அற்புதமான தெய்வலோக விக்கிரகம். அன்னையிலேருந்து இன்னை வரையும் இந்த வாதிராஜர் தினமும் சதா சர்வகாலம் அந்த ஹயக்கிரீவமூர்த்தியின் விக்கிரகத்துக்கு அற்புதமான பூஜைகளை செஞ்சு வந்தார். பூஜை செய்து முடித்தவுடன் ஸ்ரீ ஹயகிரீவமூர்த்திக்கு மிகவும் பிடித்தமான பிரீத்தியான ஹயக்ரீவ மட்டி பாருங்கோ அப்படின்னு ஹயக்ரீவ மட்டின்னு சொல்லப்படும் நெய்வேத்தியத்தை தயார் செய்வார். எப்படி? பச்சை பயிறு, திராட்சை, தேங்காய், நெய், ஏலக்காய், வெல்லம், வாழைப்பழம், கடலைப்பருப்பு, இப்படிப்பட்ட திரவியங்களை கொண்டு செய்யப்படுவதுதான் இந்த ஹயக்ரீவ மட்டி. இந்த நிவேத்தியத்தை இதை இன்றும் ராகவேந்திர மடங்களில் பிரசாதமாக அளிக்கும் வழக்கம் உள்ளது. நீங்கள் அங்கே பெறலாம். இந்த பதார்த்தத்தை தங்க தாம்பாளத்தில் சேர்த்து தனது சிரசின் மீது, தலை மீது அப்படி கையை தூக்கி பிடிச்சிண்டு வச்சுக்கொண்டு கண்களை மூடிண்டு மந்திரங்களை ஓதி முழு மனசுடன் பிரார்த்தனையுடன் அபார நம்பிக்கையுடன் இந்த ஹயக்ரீவ மூர்த்தியை பிரார்த்தனை செஞ்சு கொண்டே வருவார் இந்த வாதிராஜர். அப்போ என்ன நடக்கும்? இந்த ஹயக்ரீவ பெருமான் ஒரு வெள்ளை குதிரையோட வடிவத்தை எடுத்துட்டு நேரடியாக அவர் பின்னாடி வந்து நின்றுண்டு தனது முன்கால்களின் அந்த குழம்பு இருக்கு பாருங்க, அதை வாதிராஜருடைய ரெண்டு தோல்லையும் லெஃப்ட்டுக்கு லெஃப்ட்டு ரைட்டுக்கு ரைட்டு இந்த காலை வச்சு அப்படியே இந்த பிரசாதத்தை ஒரு பகுதியை ஒரு பார்ட்டு ஒரு பக்கம் அப்படியே சாப்பிட்டுட்டு கொஞ்சோண்டு இந்த வாதிராஜருக்காக தனது வாய் எச்சல் உமிழ்நீர்பட்ட மிகுந்த சாதத்தை, மிகுந்த பிரசாதத்தை வச்சுட்டு போயிடுவார் அந்த ஹயக்ரீவர். அதைத்தான் அந்த வாதிராஜர் எடுத்து தினமும் ஆனந்தத்துடன் தான் ஏற்பார். அங்கு கூடியிருக்கும் மக்கள் பிரசாதம் குறைவதை மட்டும்தான் பார்ப்பார்கள். என்னமோ சாமி இவ்வளோ பெரிய தட்டில் வச்சிருந்தாரே, குறைஞ்சி இருக்கே அப்படின்னு தான் பார்ப்பார். ஆனால் அவருடைய கண்களால் அந்த ஹயக்ரீவ பெருமான் குதிரை வடிவாக வந்ததை இன்னும் பார்க்க முடியவில்லை. ஏனால் அந்த குதிரையாக வந்த ஸ்ரீ ஹயக்ரீவ மூர்த்தி அவர்களின் கண்களுக்கு தெரியவில்லை, புலப்படவே இல்லை. இதுதான் தேவ ரகசியம். மக்களின் கண்களுக்கு தெரியாது, மகான்களுடைய கண்ணுக்கு தெரியும். இப்படி போன்று பல லீலைகளை எல்லாம் ஹயக்ரீவ பெருமான் செஞ்சு நமக்கு அருள வாதிராஜ தீர்த்தரும் பல அற்புதங்களை எல்லாம் செஞ்சு மக்கள் குறைகளை அப்பப்ப உடனேக்கு உடனே தீர்த்து கொண்டே இருந்தார். பிற்காலத்திலே குரு திலகராக, குருக்கே திலகனாக, தலைவனாக திகழப்போகும் மந்திராலய மகானை, அதாவது இந்த ராகவேந்தர் பற்றி அவர் அந்த காலத்திலேயே மக்களுக்கு குறிப்பாக சொல்லிட்டார். இவர் வரப்போகிறார், இவருக்கு பேர் ராகவேந்தர், பெரிய மகான் அப்படின்லாம் உபன்யாசம் செய்வார். அப்போ நம்பிக்கை கொண்டவர் யார்? அப்பொழுதும் இல்லை. ஏதோ சொல்கிறார், கேட்டுப்போம். ஆனால் இன்றும் இந்த பூஜ்ய ஸ்ரீ ராகவேந்தருடைய நமக்கு தரிசனம், அவரை பற்றி தெரிவதற்கு காரணம் யாருன்னு கேட்டாக்க மகான் வாதிராஜர். இதை பாருங்க, அவர் சொன்னது 120 ஆண்டுகள் இந்த காலங்களிலே, இந்த காலத்திலே மக்களுக்கு அவரே குறித்து கொடுத்தார். வாழ்ந்து இந்த 120 ஆண்டு வாழ்ந்து பூலோக வாசம் நிறைவடையும் காலம் நெருங்கியதை அறிந்த வாதிராஜர் தனக்குன்னு ஒரு பிருந்தாவனம் எழுப்ப செஞ்சார். அவர் சொல்படியே திருவாக்கின்படியே அங்கு சென்று யோக நிலையிலே அமர்ந்த போது அவருடைய வாதிராஜருடைய திருக்கரங்களில் இருந்த உள்ள துளசி மாலையானது, இந்த மணி மாலையானது அப்படியே லைட்டாக லேசாக கீழே விட உடனே சிஷ்யர்கள் பிருந்தாவனத்தை அதே இடத்தில் பூர்த்தி செய்தார்கள். அதுதான் இன்றுக்கும் ஸ்ரீ வித்யுத் ஜிது ஹயக்ரீவமூர்த்தியை தரிசனம் செய்த வாதிராஜர் என்றும் வாழ்ந்து கொண்டே இருக்கின்ற ஏகாந்த ஜோதியாக இன்றும் நமது மக்களுக்கெல்லாம் வழிகாட்டி வருகின்றார். அன்றும் இன்றும் என்றும் என்றென்றும் இந்த பிருந்தாவனம் ஞான சமுத்திரமாக உத்தர கன்னட பகுதியிலே சோதே என்னும் இடத்திலே இருக்கு. பஞ்சாங்கத்தில் கூறப்பட்டுள்ள ஹயக்ரீவர் உற்பத்தி திருதனம் வியாழனோடு வருகின்ற திருவோண நட்சத்திரம் கூடும் நாட்கள் புனர்பூச நட்சத்திரம். இன்று வியாழனும் புனர்பூசம் நட்சத்திர நூல். இந்த நாட்களிலே ஹயக்ரீவ சகஸ்ரநாமம் பாராயணம் செய்வதால் ஸ்ரீ வித்யுத் ஜித் ஹயக்ரீவ மூர்த்தியின் ஆசிகள் உடனடியாக கிட்டும். மாணவ மாணவிகள், எதிர்கால குழந்தைகள், பள்ளிக்கூடங்களிலே பெரிய பட்டப்படிப்பு படிக்கின்ற நுண் புலத்துறையிலே நுண்ணறிவு பெறும் துறையிலே சிறப்பாக இருக்கணும்னா என்ன செய்யணும்? இந்த 108 முறை இல்லைன்னா 1008 முறை ஸ்ரீ வித்யுத் ஹயக்ரீவ மூர்த்தியின் காயத்ரி மந்திரத்தை சொல்கிறதுனால எந்த கேள்விக்கும் எந்த தேர்வுக்கும் கண்ணை மூடிக்கொண்டு ஞான மொழிகளாலே எழுதி பேசி அற்புதமான பரம வெற்றியை பெறுவார்கள். இது சத்தியமான வாக்கு. ஸ்ரீ ஹயக்ரீவர் சகஸ்ரநாமம் தினமும் பாராயணம் செய்வது அற்புதமாக வீட்டிலே, உங்களுடைய இல்லத்திலே, ஆலயங்களே, அலுவலகங்களே ஒரு தெய்வீக சக்தியை ஏற்படுத்தும். ஒரே மண்டுப்பா இந்த கிளாஸில் எல்லாரும், இந்த வீட்டில் கூட எல்லாம் டல்லாக இருக்காங்க. அந்த வீடு ஞான மொழி வீடாக மாறும், தெய்வீக மொழி மாறும். குழந்தைகள், பிறந்த குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லிக் கொடுப்பது போது ஞானம் பெருகும். கல்வி அல்ல, ஞானம் தானாகவே. எப்படி இந்த குழந்தை கற்றுனான் எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு உயர்ந்த நிலையில குழந்தைகளுக்கும். மேலும் என்ன செய்யணும்? ஹயக்ரீவ சுவாமிக்கு வீட்டில் உள்ள ஒரு படம் வச்சுக்கோ, இல்லைன்னா கோயிலில் ஸ்ரீ வித்யுத் ஜிது ஹயக்ரீவ மூர்த்தியே போற்றி, ஸ்ரீ வித்யுத் ஜிது ஹயக்ரீவ மூர்த்தியே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி ஓதியபடியே கைகளால் சந்தனத்தை சிறு சந்தனக்கல் கட்டையை வச்சு அந்த சந்தனத்தை அரைச்சி அந்த சந்தனத்தை சாத்தி அப்படியே செஞ்சு வந்திருந்தா கல்வி என்ன, சகல கலைகளிலும் மேன்மையை உடனடியாக பெறுவதற்கு அற்புதமான இந்த வாதிராஜர் 2024ஆம் புத்தாண்டை பரமாக ஜொலிக்க பரிபூர்ணமாக சந்தோஷமாக ஜோதி ரூபமாக இந்த 2024வது வருடத்திலே பூர்ண பிரகாசம் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார். நவமி திதியிலே வெள்ளை குதிரைக்கு வேக வச்ச கொள்ளு, அதில் கொஞ்சோண்டு வெள்ளம் திறந்து யார் ஒருத்தர் கொடுக்கின்றாரோ வம்சாவளிகள் எல்லோரும் கல்வியிலே அதி உன்னதமான மேன்மை பெற்று விளங்குவார் என்பது சத்திய வாக்கு. இந்த அயக்ரீவ உபனிஷத்திலே பிரம்ம வித்தைன்னு ஒன்று கூறப்படும் மந்திரத்தை ஏகாதசி அன்னைக்கு ஓதுபவர் என்னாகும்? ஸ்ரீ அயக்ரீவ பெருமானை திருவருளால் ஜீவன் முக்தர்களாக விளங்குவார். நன்றா பார்த்துக்கோ, ஜீவன் முக்தர், சித்தர்கள், மகான்கள், யோகிகள், ஞானிகள், மூர்ச்சிகள் ஜீவன் முக்தர்களாக மாறிவிடுவார்கள். என்னைக்கு? இந்த ஏகாதசி அன்னைக்கு இந்த அயக்ரீவ பெருமான் திருவருளால் இந்த அயக்ரீவ உபனிஷத்தில் பிரம்ம வித்தின்னு கூறப்படும் மந்திரத்தை மட்டும் பிரம்ம வித்யை, பிரம்ம அது பிரம்ம பிரம்ம பிரயத்தனம் சொல்கிற மொழி, அந்த பிரம்ம வித்தியை யார் ஒருத்தர் சொல்கிறார் அவர்கள் ஜீவன் முக்தர்களாக ஒரு மாதத்தில் கூட மாறிடுவார். அவ்வளவு சக்தி வாய்ந்த மந்திரம் இந்த லலிதா சகஸ்ரநாமம். அப்படிப்பட்ட ஒரு பொக்கிஷமும் ஹயக்ரீவ பெருமானின். இந்த ஹயக்ரீவ பெருமான் என்ன செஞ்சார்? அகஸ்திய மாமுனிக்கு ஹயக்ரீவர் சொல்லிக் கொடுத்த ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தையும் இங்கே மனதில் கொள்ள வேண்டும். ஆக இந்த வாதிராஜருடைய அற்புதம் ஹயக்ரீவருடைய ரூபத்தையும் இன்னும் கன்னட தேசத்திலே கன்னட மொழி பேசுகின்ற குலத்திலே உள்ளவருடைய ஒவ்வொரு இல்லத்திலும் தனது அந்த குதிரையை வைத்திருப்பார்கள். அந்த வாதிராஜருடைய திருவுருவப் படத்தை வைத்திருப்பார்கள். ஆனால் நீங்களும் அது மாதிரி செய்யும் பொழுது இனிமேல் வீட்டுக்கல்வி, அநேகமாக பள்ளிக்கூடம் கல்வி ஏதோ ஒரு நிலைமையில் இருக்கும், வீட்டுக்கல்வி சென்ற இடமெல்லாம் கல்வி, போகும்போதும் படிப்பு, அப்படி ஒரு ஞானமான கல்வி வந்து சேர்வதற்கான ஏற்பாடான 2024 வரவேற்று கொண்டாடுவதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். ஓம் எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடையதே. அருளாள அருணாச்சலம்.